ஹாய் ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Faster hair growth pack தாங்க பார்க்க போகிறோம். பேக் எப்படி பண்ணுறது சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை இதில் வந்து iron and zinc, vitamin A and C வந்து நிறையவே இருக்குது. ஸோ இது வந்து நம்ம ஹேர் வந்து ஸ்டிமுலேட் பண்ணி க்ரோத் ஆகிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை நான் வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அடுத்து நம்ம என்ன இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை. நான் ஒரு 4-5 செம்பருத்தி இலை எடுத்து வச்சுருக்கேன். செம்பருத்தி இலை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு நம்ம வந்து இதை யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நல்லாவே ஸ்மூத்னஸாகவும் மாய்ஸ்சரைசராகவும் ஹேரை வச்சுக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் என்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவா லீவ்ஸ், அதாவது கொய்யா இலை. இது வந்து நம்ம ஹேர் லாஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறோம். நம்ம என்ன தான் ஹேர் க்ரோத் பேக் போட்டாலும் ஃபஸ்ட்டு ஹேர் லாஸை கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 4-5 செம்பருத்தி பூ எடுத்து வச்சுருக்கேன். இந்த செம்பருத்தி பூ எதுக்காக நம்ம இப்போ ஹேர் பேக்கில் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹேரில் பிரேக்கேஜ், ஸ்ப்ளிட்டன்ஸ் இருந்தால் அதை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி தரும்.
அடுத்து வந்து கற்றாழை ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு கற்றாழை வந்து கிடைக்கல அப்படின்னா கடையிலே விற்கும் அலோவேரா ஜெல், அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து எல்லாத்தையும் வந்து ஒன்றா ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்சியில் வந்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் பேக் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வாரத்தில் 2 நாள் நல்லா ஸ்கேல்ப் ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து ஹேர் பேக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். வீக்லி ட்வைஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது 1 மந்த்லேயே நல்லாவே ரிசல்ட் தெரியும். ரிசல்ட் தெரிஞ்சோடனே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.